எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே எண் கணிதம். 9, 18, 27 என்ற எண்களில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியங்களும் குண அமைப்புகளும். பிறந்த எண் 9 கொண்டவர்கள் நேர்மையானவர்களாகவும் வெளிப்படையாகவும் மனதில் பட்டதை பட்டென்று பேசும் சுபாவம் கொண்டவராகவும் இருப்பார்கள். இவர்கள் தர்ம சிந்தனை கொண்டவர்களாகவும் தன்னிடம் உள்ளதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு அதிக மனித நேயம் கொண்டவர்களாகவும் மற்றவர்களுக்காக தியாகம் செய்ய தயங்காதவர்களாகவும் சமூக சேவை, தொண்டு போன்ற பணிகளில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாகவும் உலகளாவிய அன்பானது இவர்களிடம் மேலோங்கி இருப்பதோடு அபரிமிதமான உடல் மற்றும் மன ஆற்றல் கொண்டவராகவும் எந்த ஒரு செயலிலும் முழு ஈடுபாடு மற்றும் ஆர்வத்துடன் செயல்பட்டு நற்காரியங்கள் புரிந்து சமூகத்தில் நற்பெயரை தக்க வைத்துக் கொள்வார்கள். மேலும் இந்த எண்ணில் பிறந்தவர்கள் இயற்கையிலே தனித்துவ தலைமைத்துவம் கொண்டவர்களாகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் முன்னின்று வழிநடத்தும் திறன் கொண்டவர்களாகவும் சவால்களை எதிர்கொள்ள அஞ்சாதவர்களாகவும் கடினமான சூழ்நிலைகளிலும் மன உறுதியுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். இவர்கள் முன்கோபம் கொண்டவர்களாக இருந்தாலும் அது நீடித்து நிலைக்காமல் விரைவில் தணிந்துவிடும். மேலும் இவர்களுக்கு காரியங்கள் விரைவாக நடக்கவில்லை என்றாலும் பொறுமையிலிருந்து செயல்படும் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் இந்த எண்ணில் பிறந்தவர்கள் கலை, இலக்கியம், வடிவமைப்பு போன்ற துறைகளில் ஆர்வம் கொண்டவர்களாகவும் குறுகிய வட்டத்திற்குள் அல்லது எல்லைக்குள் செயல்படுவதை விட சர்வதேச அளவில் காரியங்களில் ஈடுபட்டு சாதனைகள் புரிவார்கள். இது 9ஆம் தேதியில் பிறந்தவர்களின் பொதுவான குணங்கள் மற்றும் வாழ்க்கை அமைப்பாகும். அடுத்ததாக 9இன் மடங்கான 18ஆம் தேதியில் பிறந்தவர்களின் குண அமைப்பு மற்றும் வாழ்க்கை அமைப்புகளை பற்றி பார்ப்போம். எண் 9இன் பொதுவான குணங்களோடும் ஆன்மீக விஷயங்களிலும் வாழ்க்கையின் ஆழமான அர்த்தங்களை ஆராய்ச்சி செய்யும் குணம் கொண்டவர்களாகவும் சில சமயங்களில் அதிக உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் சில சமயங்களில் தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் பொறுமையிலிருந்து செயல்படும் குணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். மேலும் எண் 18இல் பிறந்தவர்கள் சவால்களான பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் விடாமுயற்சியும் கொண்டவர்களாகவும் தன்னுடைய இலக்கை அடையும் வரை போராடும் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் இந்த எண்ணில் பிறந்தவர்கள் வாழ்வின் உயர்ந்த நோக்கங்களையும் இலக்குகளையும் கொண்டு சாதனைகள் செய்வதில் வல்லவர்களாகவும் சாதாரணமான மற்றும் சாமானியமான விஷயங்களில் திருப்தி அடைய மாட்டார்கள். மேலும் எண் 18இல் பிறந்தவர்கள் புதிய இடங்கள் மற்றும் புதிய அனுபவங்களில் ஆர்வம் கொண்டவர்களாகவும் தங்களுக்கு பொருந்தாத உறவுகள், பழக்க வழக்கங்கள் அல்லது சூழ்நிலைகளை துறந்து புதிய வாழ்க்கை பயணத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். மேலும் எண் 18இல் பிறந்தவர்கள் வாழ்வில் பல இழப்புகளை சந்தித்து பின் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு தன்னை வளப்படுத்திக் கொள்வார்கள். மேலும் இந்த எண்ணில் பிறந்தவர்கள் ஆன்மீக மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வளர்ச்சி பெறுவதோடு ஆழ்ந்த ஞானத்தை தன்வசப்படுத்திக் கொள்வார்கள். இறுதியாக எண் 18இல் பிறந்தவர்களின் வாழ்க்கை சவால்கள் நிறைந்ததாக இருந்தாலும் அந்த சவால்கள் இவர்களை மேலும் மெருகூட்டி உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். அடுத்ததாக 9இன் மடங்கான 27ஐ பற்றி பார்ப்போம். இந்த எண்ணில் பிறந்தவர்கள் 9இன் பொதுவான குணங்களோடு ஆழமான அறிவு தேடல், ஞானத்தை பெறும் ஆர்வம் கொண்டவர்களாகவும் இயற்கையாகவே பகுப்பாய்வு செய்யும் திறனும் சிக்கல்களை தீர்க்கும் ஆற்றல் கொண்டவர்களாகவும் மற்றவர்களுக்கு உதவும் குண அமைப்பு கொண்டவர்களாகவும் சுயநலத்தை விட தான் சார்ந்தவர்களுக்காக வாழ்க்கை முழுவதும் தியாகம் செய்ய தயங்காதவர்களாகவும் ஆன்மீக விஷயங்கள், வாழ்க்கையின் ரகசியம் மற்றும் உலக விஷயங்களின் மீது ஆராய்ச்சி மற்றும் ஆர்வம் கொண்டவர்களாக பிறந்த எண் 27இல் பிறந்தவர்கள் இருப்பார்கள். எண் 27 பிறந்தவர்களிடம் அதிக உள்ளுணர்வு சக்தி இருப்பதால் வரவிருக்கும் ஆபத்துக்கள் மற்றும் வாய்ப்புகளை முன்கூட்டியே உணரும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்களின் வாழ்க்கையானது அதிக மாற்றங்களை கொண்டதாகவும் அந்த மாற்றங்கள் இவர்களின் வாழ்வில் புதிய மற்றும் சாதகமான பாதைகளை உருவாக்கும் தன்மை கொண்டதாகவே இருக்கும். பிறந்த எண் 27இல் பிறந்தவர்கள் தன்னுடைய பிரச்சனைகளுக்கு மட்டுமில்லாமல் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் வகையில் செயல்படுவார்கள். இவர்களின் சொல்லும் செயலும் சமூகத்திற்கு பெரும் வழிகாட்டியாகவே அமையும். மேலும் பிறந்த எண் 27இல் பிறந்தவர்கள் மிகப்பெரிய சவால்களையும் மன உறுதியுடன் செயல்பட்டு தன்னுடைய லட்சியத்தில் இருந்து விலகாமல் நேருக்கு நேர் சந்திக்கும் துணிச்சலோடு சவால்களை முறியடித்து வெற்றி காண்பார்கள். பொதுவாக 9, 18, 27 என்ற எண்களில் பிறந்த குழந்தைகள் அல்லது மாணவர்களுக்கு ஏற்ற தொழில் அமைப்புகளான மருத்துவம், குறிப்பாக அறுவை சிகிச்சை நிபுணத்துவம், செவிலியர்கள், இயற்கை மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி துறைகள் மற்றும் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், கல்வி ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், சமூக நீதி வழக்கறிஞர்கள் மற்றும் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், நாடக கலைஞர்கள், இயக்குநர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் இராணுவம், காவல்துறை, தீயணைப்பு வீரர்கள், மீட்பு படையினர் மற்றும் சுற்றுலா வணிகம் போன்ற துறைகளில் இவர்கள் ஆர்வமாகவும் நிபுணத்துவம் கொண்டவர்களாகவும் இருப்பதால் குழந்தைகளின் பெற்றோர்கள் நல் வழிகாட்டியாக இருந்து அவர்களின் எதிர்கால நோக்கத்தை உணர்ந்து குழந்தைகளின் எதிர்கால வாழ்க்கையை நல்வழிப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.